Number.
Makkal Adhikaram YouTube channel சார்பில் மக்களுக்கு எமது வணக்கம். மக்கள் தமிழ்நாடு அரசு போக்குவரத்து துறையில் பயணம் செய்யும்போது உயிர் பயத்தில் பயணம் செய்ய வேண்டிய நிலைமையா? இதற்கு திண்டுக்கல் மாவட்டம் பஸ் ஸ்டாண்ட் அருகே நடந்த ஒரு சம்பவம் மக்களுக்கு பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. டிரைவர் இதை பிரேக் பிடிக்கவில்லை என்று சாதாரணமாக சொல்லிவிடலாம். ஆனால் உள்ளே உள்ள இருந்த பயணிகள் எவ்வளவு பயந்திருப்பார்கள்? கடைக்கு வெளியில் உள்ள பயணிகள் எவ்வாறு பயந்திருப்பார்கள்? கடை மீது பஸ் மோதும்போது கடைக்கு வந்தவர்களும் கடையில் இருப்பவர்களும் எவ்வாறு பயந்திருப்பார்கள்? மேலும் பிரேக் பிடிக்கவில்லை என்று அலட்சியமாக சொல்லிவிடலாம். ஆனால் இது டிரைவரின் குற்றமா அல்லது அதிகாரிகளின் குற்றமா? போக்குவரத்து துறையின் ஒட்டுமொத்த அலட்சியம் மக்களுக்கு பஸ் பயணத்தில் அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது. இதை தமிழக முதல்வர் உடனடியாக நடந்த சம்பவத்திற்கு நடவடிக்கை எடுக்க பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். அடுத்தது, இந்த பழைய பஸ்களை மாற்றி புதிய பஸ்களை போக்குவரத்து துறையில் கொண்டு வர வேண்டும் என்பது தமிழக மக்களின் கோரிக்கை.